அனைவருக்கும் வணக்கம். விருத்தமாயிரம். தலைப்பு கவிதை. கவிதைகள் வடிக்க எண்ணி, கனித்தமிழ் அழகை நாடி, குவிந்திடும் பொருளை தேடி, கொள்கையை விதைத்தேன் பாவில். தவித்திடும் மனத்தின் தாகம் தளிரென இசையாய் மாறி, புவியினில் புகழைச் சூடி புலர்ந்தது கவியாய் நன்றி. அலையென எழுந்த சொற்கள் அமுதெனச் சுவையை நல்கும் கலைமகள் அருளும் கூடி களிப்பினை தீட்டும் தாளில். மலையென தமிழின் இன்பம் மகிழ்வினை கூட்டும் தேனாய் சிலையென நின்றேன் நானும் செதுக்கிய தமிழைக் கண்டு. கண்களும் கவியில் மூழ்கி கனவினில் மிதந்து பாடி பண்ணுடன் இசையை கூட்டி பறந்தது சிறப்பை தேடி. எண்ணமும் நலமா எண்ணி எழிலுறும் கவியில் மூழ்கி தொண்டினை மறவாதென்றும் தொடர்ந்தது தமிழை நாடி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.